கிங் டாக்டர் அர்ஜுன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன் மதிப்பிற்குரிய எல்லா பத்திரிகார பத்திரிகையாளர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லா பெரியவர்களுக்கும் சத்ய சார் அவர்களுக்கும் சமுதிரி சார் அவர்களுக்கும் டைரக்டர் ராஜ்கபூர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும் அப்புறம் இந்த படத்தினுடைய கதாநாயகன் அண்ணன் ராமையா அவர்களுக்கும் அப்புறம் என்னுடைய டார்லிங் உமாபதி அவர்களுக்கும் அப்புறம் இந்த படத்தில் நடித்த எல்லா நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் நான் நடிக்கலைன்னாலும் இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் மூவி திஸ் இஸ் ஃபேமிலி மூவி மாதிரி எனக்கு என சம்பந்தி வந்து ஹீரோ மாப்பிள்ளை வந்து டைரக்டர் சார் இட்ஸ் அ வெரி ஸ்பெஷல் மூவி ஃபார் மீ அப்புறம் ராமேஷ் சார் நான் உங்களுக்காகவும் கூட வந்தேன் உங்களுக்காக வரல நீங்கள் சொல்லாதீங்க உங்களுக்காகவும் வந்து எல்லாருக்காகவும் வந்து அண்ட் நான் வந்து இதெல்லாம் பார்க்குறேன் எனது ட்ரைலர் பார்க்கல சாங்ஸ் பார்க்கல எதுவும் பார்க்கல இருந்தாலும் பக்கத்துல இருந்து சொன்னாங்க அதுக்கப்புறம் எல்லோரும் எல்லோரும் பேசுகிறதில்ல கேட்டல்ல இந்த ஆயில் போட்டு அப்படி போனதும் அப்புறம் ரொம்ப ஒரு ரொமான்டிக் சாங் நான் கூட எந்த படத்திலேயும் பண்ணலையா அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காரு ராமேஷ் சார் இது ரொம்ப சரியில்லை சார் இது ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா எத்தனை பேர் இங்கே இருக்கிற எல்லா ஆர்ட்டிஸ்ட்டுங்க எல்லாரும் பேசும்போது அவங்களுடைய உணர்வுகள் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸஸ் எல்லாம் இருந்தாங்க இதில் இருந்தே எனக்கு ஒரு படம் பார்த்த மாதிரியாச்சு அவங்களுடைய அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு ஒரு டிட்டர்மினேஷன் அந்த கமிட்மெண்ட்டு இதெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சது ஸோ நிச்சயமாக இங்கே எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் இப்போ அந்த படம் பார்க்கணுங்கிற ஒரு ஆவலாக இருக்க ஆவலாக இருக்க அண்டு

ஆஃப் தி பெஸ்ட் மெனிமோர் மெனிமோர் மூவிஸ் அவார்ட்ஸ் ரிவார்ட்ஸ் எல்லாம் அதே மாதிரி என்னுடைய ப்ரொடியூசர் காமாட்சி அவர்களுக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு படையை அமைய படை படமாக அமையணும்னு சொல்லி நான் இந்த கடவுளை வேண்டிக்கிறேன் ஜெயஹிந்த்